இது மெயினாக எப்படி வரும் அப்படின்னா, இந்த 10ஆம் இடம் 11ஆம் இடம்ங்கிறது தொழில், வாய்ப்பு, லாபம், வியாபாரம், இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு நாங்கள் புதுசாக ஒரு வாய்ப்புகள் தரோம், உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கு ஒரு சான்ஸ் தரோம், வாய்ப்பு தரோம், வெளிநாட்டு பயணத்துக்கு கூட்டிட்டு போகிறோம், அங்கே உங்களுக்கு ஒரு மேடையை அமைத்து தரோம், அங்கே உங்களது வித்தையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், இதை நாங்கள் ஒரு வீடியோவாக எடுத்து சோசியல் மீடியாவில் நாங்கள் வெளியிடுகிறோம், நிறைய வாய்ப்புகள் வரும் அப்படின்னெல்லாம் உங்களுடன் பழகுவது போல் பழகி ஆரம்பத்தில் ஏதோ ஒரு சின்ன வாய்ப்பை கொடுப்பது போல் கொடுத்து ஒரு சின்ன ஒரு மீனை போட்டு ஒரு பெரிய திமிங்கலத்தை மடக்கிறது அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அதை போல் நிறைய விஷயங்களை உங்களிடம் சாதித்து கொள்வதற்கு வரக்கூடிய அந்த புதிய நபர்கள் ஆண்கள் தெளிவாகவும் தயாராகவும் இருப்பார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன் அப்படின்னா இந்த இடத்தில் செவ்வாய் இங்கே என்ன பண்றார் அப்படின்னா 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். ஒருவேளை திருமணமான சகோதரிகளாக இருந்தால் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னா இந்த லாபம், இந்த தொடர்பு, இந்த வாய்ப்பு